அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்களுக்கு உடலில் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமா? ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் அந்த இன்சுலின்றது சரியான அளவில் இருக்கணும். அந்த இன்சுலின் குறைபாடு இருந்தால் அதற்கு சர்க்கரை வியாதி, டயாபட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே பெரும்பாலும் பாதிப்புக்கு உள்ளாக இருக்கக்கூடிய நோய்களில் இந்த நோயும் ஒன்று. அதனால் அதுக்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதை நம்ம டாக்டர்கிட்ட போனால் டாக்டரு சரி பண்ணி கொடுக்குறார், டேப்லெட்ஸ் கொடுக்குறார். சில பேருக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கு, அந்த இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கு. அது அவரவர்களுடைய இது. ஆனால் இதை ஜோதிடத்திலே ஜாதகத்திலே நாம் பார்க்க முடியுமா? ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் பார்க்கும்போது அவர்களுக்கு சர்க்கரை வியாதி வருமா அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிடலாம், நம்பர் 1. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நிவர்த்தி செய்ய, அந்த இன்சுலின் குறைபாடை சரி செய்ய நாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த உதாரண ஜாதகத்திலே பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகத்திலே லக்னம் மீன ராசியிலே இருக்கு. லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சுக்கிரன் இருந்து ரெண்டு வகைக்கு காரணம். ஒன்று பணம், செல்வம், அதுக்கு காரணம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிப்பான இனிப்பு அப்படின்றது. அப்போ சுகர்ன்றது ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு உண்டு, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவருக்கு உண்டுன்னு இருக்கும். அது உள்ளேயும் தசாபுக்தியில் பார்த்தா எந்த தசாபுக்தியில் இவருக்கு சுகர் வரும் அப்படின்றதையும் நாம் சொல்ல முடியும். இப்போ இந்த டயாபிட்டிஸ் இருக்கக்கூடிய இந்த உதாரண ஜாதகக்காரரின் ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னம் மீன ராசியிலே சுக்கிரன் இருக்கார். இங்கே சூரியனும் புதனும் நிபுண யோகம் பெற்று மேஷ ராசியிலே இருக்காங்க. அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாவது இடத்திலே செவ்வாய் கிரகம் இருக்க. ஆறாவது இடம் ருணம், ரோகம், சத்ரு, இந்த ஸ்தானத்திலே யார் இருக்காங்க அப்படின்னா ராகு கிரகம் இருக்கார். யாருடைய வீடு? சூரியனுடைய வீட்டில். அடுத்தது சந்திரன் துலாம் ராசியிலே இருக்கார். இவர் சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை சார்ந்தவர். அடுத்தது மகரம் ராசியிலே குருவும் சனியும் இருக்கிறார்கள். 12வது அயன சயன சுகபோக ஸ்தானத்திலே கேது கிரகம் இருக்கார். இதுதான் இந்த உதாரண ஜாதகம். இப்போ இந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீரிழிவு குறைபாடு, நீரிழிவு இந்த உள்ளவர்கள் அவர்களுக்கு இந்த டயாபிட்டிஸ் எப்படி சரியாகணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ருண ரோக சத்துருஸ்தானம், ரோகம்னா வியாதி, அது எந்த இடம்? ஆறாவது இடம். லக்னத்திலேருந்து ஆறாவது இடம் பாருங்க, 1 2 3 4 5 6 சிம்ம ராசி வருது. அப்போது சிம்ம ராசி அதிபதி யாரு? சூரியன். சூரியன் அப்படின்னாலே எப்படி இருக்கும்? சூடாக இருக்கும் இல்லையா? உடம்பு சூடாகாமல் பார்த்துக்கணும். நம்பர் 1, அவர் உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? பீரியாடிக்கலாக அவர் நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்து கொள்ள வேண்டும். அது நம்பர் 1. நம்பர் 1. அது என்னங்க இது நல்லெண்ணெய் ஸ்நானத்துக்கும் டயாபிட்டிஸுக்கும் என்னங்க சம்பந்தம்? கண்டிப்பாக இருக்குங்க, சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா ராகு கிரகம் இருக்க. ராகு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா எப்படி இருக்கும்? சுகர் லெவல் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், பீக் லெவலில் போயிடும். அதை நீங்கள் கட்டுக்குள்ளே வைக்கலைன்னா இது பீக் லெவலில் போய் கஷ்டமாகும். அதனால இந்த ராகு நின்ற நட்சத்திர பாதம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மகம் நட்சத்திரம், கேதுவின் மகம் நட்சத்திரம். இதுதான் கிரகம் நின்ற நட்சத்திர பாதத்தை இங்கே எழுதியிருக்கேன். நீங்கள் இங்கே பார்க்கும்போது தெரியும், லக்னம் புதனின் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், சூரியன் சுக்கிரனின் நட்சத்திரம் பரணி 2ஆம் பாதம், சந்திரன் ராகுவின் நட்சத்திரம் சுவாதி 4ஆம் பாதம், செவ்வாய் சனியின் நட்சத்திரம் பூசம் 1ஆம் பாதம், புதன் சுக்கிரனின் நட்சத்திரம் பரணி 1ஆம் பாதம், குரு சந்திரனின் நட்சத்திரம் திருவோணம் 1ஆம் பாதம், சுக்கிரன் புதனின் நட்சத்திரம் ரேவதி 1ஆம் பாதம், சனி சூரியனின் நட்சத்திரம் உத்திராடம் 3ஆம் பாதம், ராகு கேதுவின் நட்சத்திரம் மகம் 3ஆம் பாதம், கேது ராகுவின் நட்சத்திரம் சதயம் 1ஆம் பாதம். இப்படி இருக்கு. நீங்கள் எழுதி இருக்கிறதுல கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கா மாதிரி இருக்கே, எங்களுக்கு இது படிக்கிறது சிரமமாக இருக்கே அப்படின்றது நீங்கள் மனசில் நினைக்கிறது புரியுது. இது காரணமாகத்தான் இதை இதுவாக எழுதியிருக்கோம். ஏற்றமாக கொஞ்சம் வசதியாக எழுதியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் இந்த சர்க்கரை லெவலை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கலைன்னா உங்களுடைய சுகர் லெவல் அதிகமாக போயிடும். அது ஒரு காரணம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா இந்த வியாதிகள் எல்லாம் இல்லாமல் இருந்தாலே நல்லது. நோயற்ற வாயே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்போது இந்த நோயற்ற வாழ்வு நாம் வாழறதுக்கு குறிப்பாக இன்றைய தலைப்பில் நாம் சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த 7வது இடம் ராகு கிரகம். ராகு கிரகம் என்ற நட்சத்திர பாதம் பார்த்தீங்கன்னா என்னது? கேதுவின் மகம் 3. அப்போ கேதுவோடைய அதிபதி யாரு? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதிபதிகள் இருக்கார்கள் அப்படின்னு. சூரியனுக்கு சிவபெருமான், சந்திரனுக்கு அம்பாள், செவ்வாய்க்கு முருகன், புதனுக்கு பெருமாள் திருமால், அடுத்தது குருவுக்கு குருதான் குருமார்கள், சுக்கிரனுக்கு மகாலட்சுமி, சனீஸ்வரருக்கு காவல் தெய்வங்கள் ஆஞ்சநேயர், ஐயப்பன், ராகுவுக்கு ராகு, கேது, ராகுக்கு துர்கை, கேதுக்கு விநாயகர். இப்படி இருக்கும்போது ராகு என்ற நட்சத்திர பாதம் கேதுவின் மகம் 3. அப்போ கேது அப்படின்னா என்ன ஆகுது? விநாயகர். அப்போ விநாயகருக்கு நாம என்ன அவருக்கு சாட்டினால் அவருக்கு என்ன பெருமை அப்படின்னா அருகம்புல். இவர் பீரியாடிக்கலாக அருகம்புல் சாப்பிட்டுட்டே வரணும். அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டுட்டே வந்தார்னா இவருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். வேறு எதுவுமே வேணாம். இவரை பொறுத்தவரையும் அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். க்ளீனாக ஒரே ஒரு இதில் சொல்லிட்டேன் இதை. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய கிரகம் இந்த ராகு அதானே ருணரோக சத்ருஸ்தானம் 6வது இடம். இந்த இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா இங்கே அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த இடம் பார்க்கறதுன்னா 7வது. பொதுவாக எல்லாருக்குமே பார்வை இடங்கள்னு சொல்லக்கூடியது 7வது இடம். இங்கே பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 எங்கே வருது? கேது. ஸோ கேது தான் நேராக இவரை தான் பார்க்கறது. கேதுக்கும் ராகுக்கும் 180 டிகிரி. இங்கே ராகு இல்லாமல் வேற கிரகம் இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலே அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போ நான் கேதுன்னு சொல்கிறதுனாலே இங்கேயும் பார்த்தீங்கன்னா கேது விநாயகர். ஸோ அப்போது அருகம்புல் ஜூஸ் ஒன்று தான் இவருக்கு வந்து சர்க்கரை லெவல் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு அருகம்புல் ஜூஸை இவர் பீரியடிக்கலாக சாப்பிட்டுட்டே வரணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். அதில் வந்து பார்வை பெறும் இடங்கள்னு நான் சொல்லியிருக்கேன். கிரகம் பார்வை பெறும் இடங்கள் என்னென்னு சொல்லியிருக்கேன். அதைப்படி நீங்கள் குருவா, சுக்கிரனா, சனியா, எந்த கிரகம் பார்வை பெறுதுன்னு பார்த்து அந்த பார்வை பெறக்கூடிய கிரகமாக இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குரு இருக்கு அப்படின்னா குருவோடைய கலர் என்ன? குருவோடைய வர்ணம் மஞ்சள், மஞ்சள் கலரில் சொல்லுவாங்க, மஞ்சள். அப்போது இந்த தங்க கலரில் என்ன இருக்குங்க? தானியம், வெந்தயம். அவங்க வெந்தயம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஜாதகக்காரருக்கு அருகம்புல், சிலருக்கு வெந்தயம். அதை மாதிரி ஒவ்வொரு கிரகம் பார்த்து நாம் அதுக்கேற்றபடி சொல்லுவோம். யாருக்காவது நீங்கள் இதை போட்டு பார்த்து உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தால், ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் 9791084771 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் அதில் பதிவு செய்தால், வெறும் ஹை மட்டும் போட்டுட்டு அப்படியே நிறுத்திடாதீங்க. இந்த ஹைல ஹை ஹைன்னு குதிரை ஓட்டுற சமாச்சாரம்லாம் வேண்டாம். நீங்கள் என்ன இதை மாதிரி ஜாதகம் பார்க்கணும், இதை மாதிரி சமாச்சாரம் அப்படின்னு க்ளீனாக எல்லாத்தையுமே போடுங்க. போட்ட உடனே நான் வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்னன்னு. நீங்கள் அதுக்கு ஒத்துக்கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு விவரமாக உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் சொல்லுவோம். நன்றி, வணக்கம். நல்லபடியாக எல்லோரும் நோயற்ற வாழ்வு வாழ வாழ்த்துக்கள்.